ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா மத்தியானம் லன்ச் வீடியோ தான். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடலப்பருப்பு போட்டு சின்ன வெங்காயம் 2 கைப்பிடி அளவு போட்டு வரமிளகா போட்டு நல்லா வணக்கிட்டு சீரகம் கொத்தமல்லி எல்லாம் போட்டு வணக்கி மஞ்சத்தூள் தேங்காய் எல்லாம் போட்டு அரைச்சி மசாலா ரெடி பண்ணி எண்ணெய் கத்திரிக்காயில் வச்சாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சதும் அந்த கத்திரிக்காவெல்லாம் எடுத்து போட்டு கொஞ்சமாக கடுகும் கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிட்டு இந்த நம்ம மசாலா தடவி வச்ச கத்திரிக்காவெல்லாம் உள்ளே வச்சு குழம்பு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா வீட்டிலேயே பறிச்சது. அதனால பார்க்க பெருசாக இருக்குது முத்தின கத்திரிக்காய் மாதிரி. ஆனால் ரொம்ப இளம் பிஞ்சு, உள்ளே சதை நல்லாயிருக்கும். அதனால் நிறைய இன்றைக்கி ஒரே செடியில் நிறைய கிடச்சதுனால எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ஃப்ரெஷ்ஷாக வச்சா நல்லாயிருக்கும்னு வச்சாச்சு. குழம்பு டேஸ்ட்டு செமையாக இருக்கும். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா அப்படியே வெண்ணெய் மாதிரி இருக்கும் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. உங்களுக்கெல்லாம் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி யார் யார் செய்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கத்திரிக்காவை போட்டு நல்லா கத்திரிக்காய் கலர் சேஞ்ச் பண்ணதும் நம்ம அந்த அரைச்சி வச்ச மசாலா வந்து ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சோம் அப்படின்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிரும். வேறு எதுவுமே போட தேவையில்லை, அவ்வளோதான். அந்த மசாலா மட்டும் ரெடி பண்ணிட்டா கத்திரிக்காய் போட்டால் ரெடி ஆகிடும். இது கூட தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிச்சு வந்துச்சுன்னா நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து ரெடி. வாயில் வச்சிங்கனாவே கத்திரிக்காய் உள்ளே போகிறதே தெரியாது, அந்த அளவுக்கு செமையாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ரசமும் அப்படியே தாளித்து விட்டு ரசமும் பொங்கி வருது. ஆஃப் பண்ணால் நம்மளோட ரசமும் ரெடி ஆயிடுச்சு. ரசம் வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதனால லைட்டாக கொதிச்சோடனே நம்ம நிறுத்தியாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா கீரை ஆல்ரெடி செங்கீரை ஆல்ரெடி வணக்கி வச்சாச்சு. இதுதான் எங்கள் சமையல். உங்கள் வீட்டில் என்னென்னு கமெண்ட்.